2025 மீனராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம். ஜென்ம சனியாக இருந்தாலும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஏன் ஏற்படுத்தாதுன்னா, குரு சுபர் வீட்டில் இருக்கிற சனிக்கு அவ்வளவு பவர் கிடையாது. அதனால் இந்த 2.5 வருஷம், அதாவது சனி பயிற்சி வரைக்கும் மீன ராசிக்கு எந்த பாதிப்பும், ஜென்ம சனியில் இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்தது குரு ராசிநாதனாகவும் 10 கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதுவும் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது 12ல் ராகு வரப்போகிறார். வெளியூர் வெளிநாடு பயணம் இதெல்லாம் முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். திருமண வாய்ப்பு கூடும். 12ல் ராகு வரும்போது விபரீத ராஜயோகமும் ஏற்படும். அதனால் ஜென்ம சனியினால் அவ்வளவு தாக்கங்கள் ஏற்படாது. மேஷத்துக்கு மாறும்போது தான் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்குமே தவிர மீன ராசியில் சனி இருக்கிற வரைக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. அது வரைக்கும் நல்ல பலன்களே நடக்கும். மேஷத்தில் வரும்போது எச்சரிக்கையாக இருக்குது.